Guys வணக்கம். ஸோ நேற்று மிந்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினைமுற்று அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் இந்த 5 Minutes Conceptல. அப்புறம் பெயரெச்சம் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம், வேர்ச்சொல்லேருந்து உருவாக்குறது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வினையெச்சம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ வினையெச்சம் எப்படி ஏன்னா எச்சம் அப்படிங்கிற உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதுல வினையெச்சம் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அடால இந்த பேட்சஸ் எல்லாமே, அதாவது ஆட்சியர் அப்படின்னு குரூப் 1 பேட்ச், ஆளுமை அப்படின்னு group 2 batch, group 4 batch, so SI batch, so எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. Y904 அப்படின்னு கோடு யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெகா பேக் அப்படிங்க நான் எப்போதுமே ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா ஒரு 3000 ருபீஸ்க்கு வந்து ஒரு பேட்ச் மட்டும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பார்க்கறதுக்கு மெகா பேக் கூட ஒரு 1000 ரூபாய் போட்டு மெகா பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பேட்சுமே உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்க போது. Y904 அப்படின்னு கோடு யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Unlimited batch, unlimited access. Okay, so உங்களுக்கு எல்லா பேட்சுமே 1 இயருக்கு அன்லிமிட்டடா பார்க்க முடியும், எத்தனை பேட்ச் வேணாலும். நீங்க இன்னும் நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணலன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஓகே, முதல்ல வந்து எச்சம் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி என்னன்னு சொல்லியிருக்கோம், எஞ்சி நிக்கிற சொல். ஒரு எச்ச சொல் அடுத்து வந்து பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம். ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையெச்சம். கரெக்டா? ஏன்னா எச்சம் அப்படின்னு வந்தாலே அடுத்து ஒரு வார்த்தை வந்தா மட்டும்தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும். இது வினைமுற்று அப்படிங்கிறது ஒரே ஒரு வார்த்தையிலேயே அது ஃபுல்லாயிரும். ஆனா எச்சம் அப்படிங்கிறது அடுத்து ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வரணும். ஓகே, அப்போ இங்க அடுத்து என்ன வார்த்தை வருதோ அதை வச்சுதான் அது பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டிசைட் ஆகும். ஓகேவா? சரி, ஓகே. அப்ப எச்சம் அப்படிங்கிறது முற்று பெறாத ஒரு சொல், அதை தான் வந்து எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வினையெச்சம். ஸோ வினையெச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணு பெயரெச்சம் அப்படிங்கிறது ஆள முடியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் தூள முடியும். ஓகே, தூ இல்லைன்னா ஈ, இது ரெண்டுல முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வினையெச்சமாக கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? அங்க வந்து பாருங்க, படித்து முடித்தான், படித்து வியந்தான். இந்த முடித்தான் அப்படிங்கிறது ஒரு என்னது வினை, ஏன்னா முடிச்சிட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி வியந்தான், வியத்தல் அப்படிங்கிற ஒரு செயல் நடக்குது. கரெக்டுங்களா? இப்போ வந்து படித்த பையன் பெயரெச்சத்துக்கு பார்த்தோம். பையன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், அப்போ அது வந்து பெயரெச்சம். ஏன்னா அதுல எந்த பையன்ல என்ன வினை இருக்கு. ஆனா இங்க வந்து வியத்தல் அப்படிங்கிற ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கா, முடித்தல் அப்படிங்கிற ஒரு செயல் நடந்திருக்கு. ஓகே, அப்போ படித்து வியந்தான், அதே மாதிரி படித்து முடித்தான். அப்போ ஒரு வினையை கொண்டு ஒரு எச்ச சொல் முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்றாங்க உங்களுக்கு. கரெக்டுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்க வந்து பாருங்களேன், தூள முடியணும் இல்ல அப்படின்னா ஈல முடியணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஓடி சென்றான். இங்க பாருங்க, ஓடி ஈல முடிஞ்சிருக்கா. அதே மாதிரி அடுத்து என்ன வார்த்தை வருது, சென்றான் அப்படிங்கிற ஒரு வினையை கொண்டு முடிகிறது உங்களுக்கு. கரெக்டுங்களா? அதே மாதிரி பாடி பார்த்தான்.
இல்ல பாடி சென்றான், எப்படி வேணா நீங்க எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதே இது தூள முடியுது ஒரு வார்த்தை என்ன சொல்லலாம்? ஓகே, எஸ், எடுத்து வந்தான். தூள முடிஞ்சிருக்கா? எடுத்து வந்தான். ஓகேவா? வேற வேற என்ன வருது? படுத்து தூங்கினான். நம்ம செயல்து சிம்பிள், புரியுதுங்களா? ஆக மொத்தத்துல என்னன்னா ஆள முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வார்த்தை வந்து பெயர்ல தான் முடியும். ஈல முடிஞ்சிச்சாலோ ஓ அதே மாதிரி ஊல முடிஞ்சாலோ உங்களுக்கு வந்து வினையில தான் அது முடியும். ஸோ அப்போ அது வந்து கண்டிப்பா வினை எச்சமா தான் இருக்கணும் உங்களுக்கு. கரெக்டுங்களா? ஸோ இப்போ புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? தூ இல்லைன்னா ஈல முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வினை எச்சமாக இருக்கும். அதே மாதிரி ஆள முடிஞ்சிச்சுன்னா பெயர் எச்சமாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டா? ஸோ அப்போ வந்து வினையெச்சம் பெயரெச்சம் அதே மாதிரி வினை முற்று உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ லாஸ்டா நீங்க நம்ம அடால ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸோ நிறைய பேட்சஸ் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட்சியர் அப்படிங்கிற group 1 batch, group 2 batch, so எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து மெகா பேக்கெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் அக்சஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ 1 இயருக்கு அன்லிமிட்டெட் அக்சஸ் எல்லா பேட்சுமே மல்டிபிள் பேட்சஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Y904 அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க. அதர்வைஸ் நீங்கள் ஜாயின் பண்ணவும் செய்ய முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் மறக்காம ஜாயின் பண்ணும்போது நம்ம கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம். Thank you.